Ale right, guys. Biryani. Chili. Enna nalar kan okay. le ya. Ne tu tinna papa. Apa matinga? Chicken biryani. Koli rakka. Chicken biryani. பப்புக்கு அப்பளம் நமக்கு ஒரு ஒரு முழு சாப்பாடு சாப்பாடுக்கு மூணு விதமான கூட்டு கேரட்டு உளக்கெழங்கு எல்லாத்தையும் பிரித்து வச்சுக்குவோம் அப்புறம் சாம்பார் ரசம் ஒரு இதெல்லாம் இருக்கு கேரட்டு தொட்டுக்க கொஞ்சம் உருளைக்கெழங்கு தொட்டுக்க கொஞ்சம் சவுச்ச வாய் போயிருண்ண பிரியாணி வச்சுட்டு அப்படியே இதுக்குரியாந்துட்டிய சாம்பார் கொஞ்சம் அப்படிதான் இருக்கும் ரெண்டையும் ஒன்றா வச்சு எப்படி ஒரே டேஸ்ட்ல எப்படி திங்க முடியும் ஓ வந்துட்டா பக்கத்தில்

ஒண்ணும்ட ஒ ஒண்ணும்ட ஆனா ஜ இருக்கான் அப்ப அவன் கூப்பிடறனா மு எங்கள் கே சாப்பாடு சாப்பாடில்லஞ்சி சா வெள்ளை சோதனை கை வைக்கல என் சாப்பிடெல்லாம் பிரியாணில்தான் கை வைக்க ஓ அக்கா சொல்கிறாங்க அக்கா அக்கா நான் அக்கா சாப்பிடணுமா போ ஜல்லிக்கட்டுக்கு போனியா நல்லா விளாண்டியா Ừ. dì con Ok, mcrae. Bye bye. Ngā bât. Mam chịu conu tìm hiểu đi, mam. Mam chịu. Mam chịu. Mam chịu. Super kala. Nampak tu, kita nampak di kiri kita lah. Kutia gunda. Hmm, hmm. Apa ah, pembalap lemah tu, apa pembalik nak? Angker angker. Ibu ampuh ini. Ya, angin ini kira pembalap lemah. Tadi nikiran. sighted Cepat apa tempe? Papa apa pembalik kupre? Papa nampak angker angker angker. Rumah pasir kau. Abi pembalik kupre. Okay bye.